நற்கிரியை என்று சொல்லப்படுகிற அந்த தலைப்பில் அதை குறித்து எங்களுடைய கொள்கை பற்றி என்ன, அல்லது சீர்திருத்த விசுவாசம் என்ன, வரலாற்று வேதபூர்வ நம்பிக்கை என்ன என்றதை நாங்கள் இன்றைக்கு படிக்க போறோம். அதனால நமக்கு இதுல குறிப்பாக ஏழு பத்தி இருக்குது. அப்ப ஏழு பத்திகள்லையும் பல விஷயங்களை நாம விளங்கி அந்த சத்தியங்களை அறிஞ்சிருக்கிற வேணும் என்று எங்களுடைய பிதாக்கள் எங்களுக்கு இது ஆயிரத்தி அறுநூற்றி அறுநூறாம் ஆண்டுகள் எழுதி தந்து அவர்கள் மரிச்சு இன்னும் பேசிக் கொண்டிருக்கிறேன். அப்ப அந்த முதலாவது paragraph, what is a good work, அல்ல நல்ல செயல் என்றா என்ன என்றது எங்களுக்கு அவர்கள் நேரடியாக முதல் வரைவிலக்கணப்படுத்திக்கிறார். நல்ல செயல் என்று ஒன்றை நாமல் அடையாளம் காணுறதுக்கு பார்க்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், அது பரிசுத்த வேதத்தில ஆண்டவரால கட்டளையிடப்பட்டிருக்குதா, அவ்வளவுதான். பைபிளில அதை செய்ய சொல்லி கடவுள் சொல்லி இருக்கிறாரா என்றா அது நல்ல செயல். அவர் சொல்லலையேண்டா அது நல்ல செயல் இல்லை, அது நற்செயல் இல்லை, அது பிரியோசனம் இல்லாத செயலாக இருக்கலாம், அல்லது வீணான செயலாக இருக்கலாம், அது தீய செயலாயும் இருக்கலாம். அல்ல ஆண்டவர் சொல்லையில ஆனா செய்யினம் அது ஒரு பிரியோசனமும் இல்லை. அது ஏன் நற்செயல் செய்கிறோம் என்ற நோக்கம் தெரியாம அப்ப அதை செய்கிறோம் அல்ல. அப்ப what is a good work or what constitute an action as a good? எந்த ஒரு ஒரு எது ஒரு வேலை அல்லது ஒரு செயல் அல்லது ஒரு சிந்தனை நல்லது என்றத தீர்மானிக்குது. இதான் இந்த கேள்வி. நல்லது என்று கதைக்கிறது கேட்கல, அதுல அது என்னவா இருக்கணும்?
அது சுருக்கமான விட, நேரடியான விட, ஆண்டவர் பைபிள் அதை செய்ய சொல்லி சொல்லுது, அவ்வளவுதான். பைபிள் செய்ய சொல்லி சொல்லியிருந்தா அது நல்ல வேலை. பைபிள் செய்ய சொல்லி சொல்லியிலேண்டா அது நல்ல வேலையே இல்லை. அது நாம கெட்ட வேலை என்று நாம சொன்ன என்ன, பாவமான வேலை என்று சொன்ன என்ன, அல்லது வந்து அது பிரியோசனம் இல்லாத வேலை என்று என்ன பேராலையும் சொல்லுங்க, அது நல்ல வேலை இல்லை. சரியோ? பரிசுத்த வார்த்தைகளில அந்த செயல் அல்லது அந்த வேலை சொல்லப்பட்டிருக்க வேண்டும். கடவுள் அதை கட்டளையிட்டு இருக்க வேண்டும் செய்ய சொல்லி. அப்ப இது இப்ப முக்கியமான ரெண்டு பிரச்சனையா அப்ப எங்களுக்கு எழுப்ப போகுது. நான் நல்ல நோக்கத்தோட தான் அது செய்தேன் நான் என்று சொன்னதால அந்த செயல் நல்லதில்லை. விளங்குதா? நல்ல நோக்கத்தோட செய்யப்பட்டதுன்றதால அந்த செயல் நல்லதா இருக்காது, நல்லதா இருக்க போ இருக்க இருக்க இல்ல, அது நல்லது இல்லை. கடவுள் சொன்னவரோ என்றதுதான் நல்ல செயல். நான் அது நல்லதென்று யோசிச்ச நான் என்றதால அது நல்லதில்லை. Good intention doesn't make a work good. நல்ல நோக்கம் ஒரு வேலையை நல்லதாக்காது. இதெல்லாம் எழுதி வச்சிருக்கணும். You have to think on that. Good intention doesn't make an action good. சரியோ? கடவுள் அதை செய்ய சொல்லி இருக்கிறாரோ என்றதுதான் அது நல்ல செயல். அதுல இன்னும் ஒரு பிரச்சனை எழும்புது. குருட்டு வைராக்கியம். குருட்டு வைராக்கியம், பிளைண்ட் ஜீல் என்றது நம்ம குருட்டு வைராக்கியம், குருட்டு வைராக்கியம், பிளைண்ட் ஜீல். அதாவது அதை செய்யணும், நான் செய்ததான் கடவுள், அது அது எல்லாருக்கும் நல்லது. அது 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 நான் செய்தே ஆவன், செய்தாதான் அது எந்த குடும்பத்துக்கு நல்லது, அது சபைக்கு நல்லது, நாட்டுக்கு நல்லது. அப்ப நான் அதை செய்ய போறேன். இப்ப கேள்வி, நீ அதை செய்யணும் என்று கடவுள் சொல்லி இருக்கிறாரோ? கடவுள் சொல்லாட்டி என்ன, அது நான் செய்த அவரை தள்ளியா விட போற என்று கேட்கறதுக்கு பேர் குருட்டு வைராக்கியம். குருட்டு வைராக்கியம் என்றது கடவுள் செய்ய சொல்லி சொல்லாட்டியும் தான் செய்யறதால கடவுள் அதை நிராகரிக்க மாட்டார் என்று நம்புறது. What is a blind zeal? Blind zeal என்றது அது ஒரு zeal. நம்ம ஏற்கனவே கொஞ்சம் குறை கிறிஸ்தவர்களையும் பார்த்துக்கணும். zeal கட்டாயம் தேவை அல்ல. அது நல்ல விஷயங்களில் வைராக்கியம் பாராட்டுறது நல்லது. இப்ப நல்லது என்றது என்னன்னு இப்ப கருதி கொண்டிருக்கிறோம். நல்லது என்று சொல்றது வேதத்தினால செயலான தரப்பட்டிருக்க வேணும், அதை செய்யறதுக்கு, அதான் நல்லது. Warranted by holy words, அல்ல, வேதத்தால வாரண்ட் தரப்பட்டிருக்க வேணும் அது செய்யறதுக்கு செயலான. பைபிள்ல அப்படி செயலான தரப்பட இல்லை. ஆனா எனக்கு ஆண்டவருக்காக நான் இதை செய்யணும் என்று எனக்குள்ள ஒரு ஒரு விருப்பம் இருக்குது, அதனால நான் செய்வேன். அப்படி செய்தா என்ன கடவுள் என்ன ஏற்றுக்கொள்ள மாட்டாரோ? அதே போல நல்ல விஷயம். இப்ப கொஞ்சம் பொறுங்க, இது நல்ல விஷயம் என்று யார் உங்களுக்கு சொன்னது? நல்ல விஷயம் என்று கடவுள் சொல்லி இருக்கிறாரோ? இல்ல, பைபிள்ல இல்ல. அப்ப புறம் என்னது செய்கிற? கடவுள் தான் நல்லது, கடவுள் சொல்லியிருந்தா மட்டும்தான் அது நல்லது, இல்லாட்டி அது நல்லது இல்லை. டன். அப்ப அப்ப ஏன் அப்ப அப்ப நான் இப்படி செய்தா கடவுளை நான் அப்ப ஏற்றுக்கொள்ள மாட்டேன். கடவுள் சொல்லுறார், இந்த குருட்டு நம்பிக்கையாலே வைராக்கியத்தால செய்யறத நான் ஏற்றுக்கொள்றது இல்லையே, பைபிள் சொல்லியே இருக்கிறார். ஏதா எரேமியா ஒரு உதாரணம். எரேமியாவில் இல்ல தோப்பேத் ஒரு உதாரணம். பிள்ளைகளை பலியிட்டது கடவுளை கூட பேரில். தங்களோட கொள்ள என்ற பிள்ளைகளையே நான் கடவுளுக்கு பலியா கொடுப்பேன், நான் அவ்வளவு என்ற கடவுள்ல சரியான விருப்பமா இருக்கிறேன். ஐயோ பாரு, நான் கடவுளுக்கு தெரியும், நானே பிள்ளை, இந்த சொந்த பிள்ளையே நான் அவருக்கண்டு நான் கொடுத்தா இல்ல அவர் எவ்வளவு என்ன சரியா சந்தோஷப்படுவார். இப்ப கொஞ்சம் பொறுங்கோ, கடவுள் உங்களோட பிள்ளைய தனக்கு தர சொல்லி பலியாக தர சொல்லி சொல்லி இருக்கிறாரு. சரி, அவர் சொல்லேற, ஆனா நான் கொடுக்க விரும்புறேன். இதான் இந்த குருட்டு வைராக்கியம், குருட்டு வைராக்கியம். நான் இந்த பிள்ளைய ஃபாதருக்கு சிஸ்டருக்கு அனுப்ப போறேன். நான் ஃபாதர் சிஸ்டருக்கு இந்த இந்த ஆம்பளை பிள்ளைய ஒரு ஆளை கொடுத்தா கடவுள் எவ்வளவு சந்தோஷப்படுவாரு என்ன. அதுல கொஞ்சம் பொறுங்கோ, கடவுள் இது நல்ல வேலை என்று சொல்லி இருக்கிறார். ஃபாதர் கல்யாணம் செய்யாம தனக்கு ஊழியம் செய்ய வாரது நல்ல விஷயம் என்று சொல்லி இருக்கிறார். இல்லை, அப்ப பிறகு கடவுள் சந்தோஷப்படுறார். கடவுள் சந்தோஷப்படுறது நல்லதான், அவர் சந்தோஷப்படுவாரப்ப.
நான் எந்த பிள்ளைய கடவுளுக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறேன், அவள் கல்யாணம் இல்லாம சிஸ்டராகி அவள் கடவுளுக்கண்டு இனி வேலை செய்ய போறாள். அது சிபிஎம். இதான் ரோமன் கத்தோலிக்கர் மட்டும் கதைக்கே இல்லை, அல்லது கானான் சர்ச் என்று சொல்றார். கடவுளுக்காக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறதுக்கு நான் இந்த பிள்ளையை ஒப்பு கொடுத்திருக்கிறேன். எவ்வளவு ஒரு எவ்வளவு ஒரு கடவுள் பிரியப்படுற விஷயம். இன்னும் கொஞ்சம் பெருமை அங்க பைபிள் அவர் சொல்லி கட்டளையிட்டு இருக்கிறாரோ, உங்க ஆம்பளை பிள்ளையும் பொம்பளை பிள்ளையும் கல்யாணம் பண்ணாம அவர்களை எனக்கண்டு ஒப்பு கொடு, அது நல்ல விருப்பம் எனக்கு, அது ஒரு நல்ல செயல் பைபிள்ல சொல்லுறாரோ கட்டளையிட்டு இருக்கிறாரோ? இல்லையே இல்லை. அப்ப அது நல்ல செயல் இல்லை. ஆண்டவர் சொல்லுவார், இது எங்க மனசிலே வரையல இப்படி ஒன்று. என்ன ஆண்டவர் தான் எல்லாமே தெரியும், ஆனா ஆண்டவருக்கே தெரியாத ஒரு வேலையை இவன் யோசிச்சு செய்திருக்கிறான். அது என்ன, தண்ட பிள்ளைய கல்யாணம் செய்யாம சிஸ்டருக்கு அனுப்பினாரு, சிஸ்டர் பிரதர் ஆக்கி. ஆண்டவருக்கு டேய் எனக்கே இந்த மண்டைக்குள்ள வராத என்னன்றா நீங்கள் செய்கிறீர்கள். அப்படித்தானே தோப்பியத்துல பிள்ளைகளை தகனிக்கைகளை கேட்ட, இப்படி எனக்கு யோசனையும் வரையில, நான் இப்படி செய்ய சொல்லி சொல்லவும் இல்லை. ஆனா இதுகள் குருட்டு வைராக்கியத்துல என்ன சந்தோஷப்படுத்தணும்னு இப்படி எல்லாம் செய்யுது, நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். சோ குட் ஒர்க் எங்களோட குருட்டு வைராக்கியத்தால நாமல் செய்யறது கடவுளுக்காகத்தான் செய்கிறோம், அது நல்ல செயல் இல்லை. நல்ல நோக்கத்தோட நாமல் செய்யறது இருந்தாலும் அது நல்ல செயல் இல்லை. இல்ல, இதான் சவுல் செய்தது. ஆகாப்பையும் அமலேக்கையும் எல்லாம் கொண்டுட்டு வாடான்னு சொன்னா அவர் ஒரு நல்ல நோக்கத்தோட முதல் தரமான ஆடு மாடுகளை கொண்டு வந்தவர். குட் இன்டென்ஷன், நல்ல நோக்கம். எது? கர்த்தருக்கு பலியிடுறதுக்காக நான் கொண்டு வந்தேன். சூப்பர் அப்பா, உண்ட உண்ட இன்டென்ஷன், உண்ட மனசுக்குள்ள இருந்த உட்கடக்க நல்லது. அதனால சாமுவேலே அவனை போய் ஆசீர்வதியடாண்டான்னு சொன்னார். போய் சொல்லு, அந்த ஊத்தவாளிக்கு இதோட முடிஞ்சிருச்சு சாட்சியம். நான் சொன்னானோ கொண்டு வர சொல்லி, நீ என்ன நல்ல நோக்கத்தோட நீ செய்திருந்தாலும் அது நான் கட்டளையிடாத விஷயம், அதனால அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டுது. ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டது. ஒன்று சாமுவேல் பதிமூன்று பதிமூன்று அல்ல, பதினஞ்சு பதினேழு, அடுத்த பதினஞ்சு பதினேழு, ஒன்று சாமுவேல் பதினஞ்சு பதினேழு.
அதுல நல்ல நோக்கத்தோட செய்யறதால அது நல்ல செயலாக இருக்காது, இருக்க வேணும் என்று அர்த்தம் இல்லை, அது நல்ல செயலும் இல்லை. கடவுளோட வார்த்தை சொல்லுவோ அதை செய்ய சொல்லி அதான் கேள்வி. அல்லது யோவான் பதினாறு ரெண்டு, அப்போஸ்தலர் இருபத்தி ஆறு ஒன்பது. அல்ல இந்த இந்த இயேசு இயேசு என்று சொல்லிக்கொண்டு திரியிற ஆட்கள்ல இயேசு கிறிஸ்துவ உண்மையாக நம்பிக்கொண்டு மெய் விசுவாசிகளாக இருக்கிற இவங்களை பிடிச்சு நாம கொண்டு போய் நாம கோர்ட்ஸ்ல கொடுப்போம், கோர்ட்ஸ் அதை முடிவு பண்ணட்டும் என்று யூதர்கள் அப்போஸ்தல தீர்க்கதரிசிகளுக்கு மேல அவர்கள் நல்ல நோக்கம் என்று சொல்லி அதை செய்திச்சின. அதாவது எங்களுடைய முன்னோர்களின் விசுவாசம் மோசே தீர்க்கதரிசிகளால் சொல்லப்பட்டதுக்கு முரண்பாடாக போதிச்ச நாசரேத்தூர் இயேசுவினுடைய கொள்கைகளை பின்பற்றி கொண்டிருக்கிற ஆட்களை கொல்லுறதுதான் கடவுளுக்கு ஏற்புடையதா இருக்கும். அதனால அவர்களை ஜபாலயங்களுக்கு புறம்பாக்கி அவர்களை நியாயஸ்தானங்கள்ல கொண்டு போய் விட்டு அவர்களை கல்லறிஞ்சு சாக்கொண்டா கடவுள் சரியா பிரியப்படுவ. இதைத்தான் இயேசு கிறிஸ்து சொன்னார், என்ன பின்பற்றுற உங்களை கொல்லுறதால தாங்கள் கடவுளுக்கு சேவை செய்கிறோம் என்று நினைப்பாங்க. கனவே நினைப்பாங்க. அவரோட குட் இன்டென்ஷன் என்ன? கடவுளுடைய பேர் காக்கப்படுகிறது. ஆனா செய்யற செயல் அந்த கடவுளுடைய உபதேசத்தை சரியா பின்பற்றினாக்களை கொல்லுறது. விளங்குதோ? இதான் அங்க நடந்தது, நடக்குது. பவுல் அப்போஸ்தலன் எங்களுடைய முன்னோர்களின் கொள்கை பற்றிக்கு எதிராக போதிச்சு கொண்டு திரிகிறான், விருத்த சேதனம் தேவையில்லை என்று. அதனால அவனை நியாயமானபடி நாம நீதி பரி நீதி நீதிமன்றத்தில் ஒப்படைச்சு தகுந்த தண்டனை வாங்கி கொடுத்தாத்தான், வாங்கி கொடுக்கும் வரைக்கும் நாங்கள் சாப்பிட மாட்டோம், நாங்கள் சாப்பிட மாட்டோம். அவ்வளவுக்கு கடவுளுக்கான ஒரு வைராக்கியமா நாங்கள் அதுல இருக்கிறோம். எங்களோட நோக்கம் என்ன? இந்த விருத்த சேதனம் அந்த அந்த இஸ்ரவேலுடைய அடையாளமே இப்ப தேவையில்லை என்றவன் சொல்றான். அப்ப கடவுளே சொல்லிருக்கிறார், இது நித்திய உடன்படிக்கையா இருக்கும் உங்களுக்கு. அப்ப இப்படி இருக்கிற இடத்துல இவன் என்ன இப்படி இந்த நாசரேத்தூர் இயேசு சொன்னதான் கண்டவராம் இதன்னராம் படித்த இப்படித்தான் ஒரு குரூப் அப்படியே தெரியுது. இது முரண்பாடு போல இருக்குது. அதனால இவங்களை நசுக்கினால் நாமல் கடவுளுக்கு ஊழியம் செய்கிறோம். நல்ல ஒரு சிந்தனை, என்று அவங்க நினைக்கிறேன். குட் இன்டென்ஷன், ஆனா அந்த செயல் நல்லதே இல்லை. நீ நீ நல்லதென்று நினைச்சதால அது நல்லது இல்லை, கடவுள் அது நல்லதென்று சொல்லி இருக்கிறாரோன்னு தான் கேள்வி. It's it is very good, it's good ரெண்டா நாம அதை சொல்றதும் யோசிக்கணும். கடவுள் அதை செய்ய சொல்லி சொல்லி இருக்கிறத அவன் செய்ததாலுக்கு தான் நாம குட்ன்றோமா, இல்லாட்டி நமக்கு குட்டாண்டு நாம ஃபீல் பண்ணதால குட் சொல்லி கொண்டிருக்கிறோமா? பிள்ளை பத்து சொல்வதற்கு பத்துக்கு பத்து எடுக்கிறது குட். என்னன்னு குட்? கடவுள் சொல்லி இருக்கிற அஞ்சாம் கட்டளைக்குள்ள பிள்ளை வளர்ப்புல அதுகளை ஞானத்துல வளர்க்க சொல்லி, அந்த ஞானத்துல வளர்றதுல திறமாக அதுகள் அந்த பிரியாசப்பட்ட அது குட் தான். ஏன்னா கடவுள் சொல்லிக்கிற ஞானத்துல வளர சொல்லி. ஆனா ஞாயிற்றுக்கிழமையும் அந்த ஞானத்துல வளர வச்சு ஞாயிற்றுக்கிழமை கடவுளுடைய கற்பனையை மீறி நல்ல நோக்கத்தோட கடவுள் சொல்லியிருக்கிறாரல்லோ ஞானம் பிள்ளைகளை ஞானத்துல வளர்க்க சொல்லி, அதனால நாங்கள் ஞாயிற்றுக்கிழமையும் ஒரு எக்ஸ்ட்ரா கிளாஸ் ஒன்றுக்கு போட்டிருக்கிறோம் என்று சொன்னா இது சவுல் கொண்டு வந்து சேர்த்து அந்த முதல் தரமான ஆடு மாடுகள் மாதிரி. அதாவது கடவுளுடைய சட்டத்தை மீறி நல்ல நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு செய்த செயல். அதனால நற்கிரியை ஒரு நாளும் நல்ல நோக்கத்தால நல்லதாகாது. ஒரு கிரிய நல்ல நோக்கம் நாமல் வச்சிருந்தாலும் நல்லதாகாது. எங்களுக்கு கடவுளை குறித்த ஒரு பக்தி வைராக்கியம் இருந்ததால் அது நல்லதாகாது. சவுலான பவுல், பவுலான இருந்த சவுல் ஸ்தேவான கல்லறிஞ்சு கொல்லுறதுக்கு அத அனுமதியும் கொடுத்து அதை பார்த்து எக்ஸிக்யூட் என்று சொன்ன அந்த செயல் அவருக்கு நல்ல நோக்கம், அது நியாயப்பிரமாணத்தின்படி சரி இது என்றது. கடவுள் சொன்னவரோ அந்த செயல் சரியில்லை என்று. எந்த செயல்? ஸ்தேவான் செய்த செயல். ஸ்தேவான் அதே இயேசு கிறிஸ்துவைத்தான், அந்த மெசியாவைத்தான் வெளிப்படுத்தி கொண்டிருந்தார். அது ஏற்கனவே மெசியா சொன்னது அன்றைக்கு நாம மாதிரி நாங்க நான் உங்ககிட்ட ஒன்று கேட்க விரும்புறேன் கடைசியா. தாவீதுக்கு தாவீதுக்குட குமாரன் தானே மெசியாவை சொல்லப்படுது இல்ல? ஓம் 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 ஓம். ஆனா தாவீது அவரையே ஆண்டவன் என்று அழைச்சிருக்கிறார் அல்லோ. அப்ப என்னண்டா அப்படி வரையலும் அவனுக்கு மகனாய், தாவீதுக்கு மகனாய் இருக்கிற என்னண்டா அவனுக்கு அப்பனுக்கு ஆண்டவனாய் இருக்கலாம்.
என்று இயேசு கடைசி கடைசியாயும் வேதபாரர் பரிசேயருக்கு முன்னால நான் தான் அந்த மெசியா, மெசியாவா இருக்க போறவர் ஆண்டவனாயும் இருக்க வேணும், அதே நேரம் மனுஷ மகனாயும் வர வேணும். நான் அப்ப இருந்து சொல்லிக் கொண்டிருக்கேன், நான் தான் அந்த மனுஷ மகன் என்று, நான் தாவீதுக்கும் ஆண்டவனடா என்று கடைசியாயும் அதை சிந்திக்கிறதுக்கு வேத வசனத்திலிருந்து தூக்கி போட்டிருந்த. அதுக்கு பிறகு ஒரு தடவை கேள்வி கேட்க துணியலை அவர்கிட்ட. அதோட ஓஃப் எல்லாரும், அதோட பரிசேயர் சதுசேயர் வேதவாரர் எல்லாரும் முடிஞ்சது. இதுக்கு பிறகு மிச்சமா வந்து சொல்ல அவன் தன்னை கடவுள் என்று சொல்லுகிறான், இதான் சொல்ல முடிஞ்சது. யோ அதைத்தான் கடைசியாயும் கேட்டேன் நான், தாவீதுக்கு மகனாயிருக்கிறவர் என்னென்று தாவீதுக்கு ஆண்டவனாயிருக்கலும் என்று, அதானே மெசியா. நான் தான் அவர், நான் தான் ஆண்டவன், நான் தான் தாவீதுடைய குமாரன். என்னன்னு தாவீது குமாரன்? தாவீதுடைய வம்சத்தில வந்த பெத்லகேமிலேயே போய் பிறந்தையாள் நான், தாவீதுடைய வம்சத்தில பிறந்தையாள் நான், ராஜ பரம்பரையில இருக்கிறயாள் நான், யூதா பரம்பரை. அதே நேரம் நானே ஆண்டவன் அவனுக்கு. ஏண்டா என்னத்தான் தாவீது ஆண்டவன் என்று கூப்பிட்டவர். ஏண்டா சத்துருக்களை பாதபடியாகி போடும் வரைக்கும் எனக்கு நான் இருக்கணும்னு சொல்லி தன் ஆண்டவர் கர்த்தர் கர்த்தரை நோக்கி சொன்னதா அவனே சொல்றான். அதுல மெசியாண்டா மகனாயும் இருக்கணும், ஆண்டவனாயும் இருக்கணும். இது யாருக்கெல்லாம் பொருந்தும்? கடவுளுக்கு மட்டும்தான் பொருந்தும். வெறும் மனுஷனுக்கு பிறந்தவன்லே வந்திருந்தா அவன் என்னன்றா அப்பனுக்கு ஆண்டவனா இருக்கிறது. அப்ப கடவுளா இருக்கிறவர் மகனா பிறந்திருந்தா தான் அவர் மெசியாவா இருக்கணும். அதுதான் நான் சொல்றேன், நான் தான் அந்த மெசியா. நான் தாவீதுக்கு மகன், ஆனா தாவீதுக்கு ஆண்டவன். அதனால நான் சொல்றேன் நான் கடவுள் உண்டு உங்களுக்கு. அதால நான் மெசியான்னு சொல்லுறேன். நான் இந்த மெசியா கோரிக்கை டிமாண்ட் நான் சும்மா சொல்ல இல்லை, அதுக்கான தேவையான எல்லா வேத சான்றுகளையும் காட்டியிருக்கிறேன். மேல் மிச்சத்துக்கு அதை நிரூபிக்கிறதுக்காக பல விடயங்களையும் உங்களுக்கு செய்திருக்கிறேன். கடவுளால மட்டும்தான் இது முடியும் என்று சொல்லி உங்களோட வாயாலே நீங்கள் கனதரம் இதை சொல்லியும் இருக்கிறீர்கள். அது நேரம் மனுஷனாயும் நான் இருக்கணும் என்றதையும் பைபிள் சொல்றபடியால நான் அப்படி மனுஷனாகவும் உங்களுக்கு காட்ட உங்களுக்கு முன்னால வாழறன் மரியாளுடைய மகன் என்று. இந்த ரெண்டும் பொருந்திருக்கிற அந்த ஒரு ஆள் தான் மெசியா. அதே தான் விளங்குறீர்கள் இல்ல கடைசி வரைக்கும் அவர்கள் இதைத்தான் ஸ்தேவானும் நிரூபிச்சது. ஆனா சவுலுக்கு அது விளங்க இல்லை. பவுலான சவுலுக்கு அவர் நல் நோக்கம் என்று நினைச்சு கொண்டு ஸ்தேவான கல்லறியறதுக்கு முடிவு பண்ணு.
அப்ப கவனிச்சு கொள்ளுங்க, வேதத்தை வேதத்தால விளங்காம நாமல் எந்த அளவு நல்ல நோக்கம் என்று நினைச்சு கொண்டு ஒரு வேலையை செய்தாலும் அது நல்ல அது நல்ல வேலையே இல்லை. பேசிக்கா அது பாவமாத்தான் கடைசியில முடியும். ஏண்டா வீணா பேச செய்யறதும் பாவம் தானே. வீணா பேசுறதே பாவம்டா, காலத்தை வீணாக்குறதும் பாவம்டா, வீணா செய்யற செயலும் பாவம் தானே. கட்டாயம் நாமல் பத்து கட்டளைக்கு எதிரான செயலாக இருக்கணும்ன்றது இல்ல, ஆனா வீணா செய்ததும் பாவம் தான். உண்மையில வேத வசனங்களை தப்பு தப்பா புரியறதே பாவம். அது மூன்றாம் கட்டளைக்கு எதிரான பாவம். அப்படி தப்பா புரிஞ்சு வேதத்தை செயலை செய்தது பாவம். அதனால நல்ல கிரியை இல்லை. சோ நல்ல கிரியை விளங்கிட்டு இதை பேஸ் பண்ணித்தான் இல்ல ஈஸ்டர் கொண்டாடுவோம் நாங்கள், கிறிஸ்துமஸ் கொண்டாடுவோம் நாமல், நாமல் ஈஸ்டர் பஜனை ஒன்று வைப்போம், கிறிஸ்துமஸ் கரோல் ஒன்று செய்வோம். என்ன ஆண்டவர் என்ன கோவிப்பாரோ? ஆண்டவர் பிறந்ததை ஆண்டவர் உயிர்த்ததை நாங்கள் நினைவு கூறுகிறோம். எவ்வளவு ஒரு நல்ல குட் இன்டென்ஷன் இல்ல. கேள்வி, அதை செய்ய சொல்லி கடவுள் சொல்லி இருக்கிறாரா? பைபிள்ல அதை செய்ய சொல்லி கடவுள் கட்டளையிட்டு இருக்கிறாரோ? அப்படி இல்லையண்டா இந்த செயல் எவ்வளவுதான் நல்ல நோக்கத்தோட நீ செய்தாலும் கடவுள் அதை கெட்டதுன்னு தான் சொல்லுறார். கடவுள் அது நல்லதுன்னு ஏற்றுக்கொள்றது இல்லை. விளங்குதோ? அப்ப நல்ல